வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சனிக்கிழமை ஜூலை மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் 22ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை, யமகண்ட காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் 5:58க்கு. இன்றைய திதி அதிகாலை 5 மணி வரை அமாவாசை, பின் பிரதமை. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 5:01 வரை திருவாதிரை நட்சத்திரம், பின் புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுஷம் நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சந்திரன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு சேவை நிமித்தமான செயல்பாடுகளில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். பெண்கள் ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். தன வரவுகள் தேவைக்கு ஏற்ப இருக்கும். வியாபாரத்தில் மறைமுகமான செயல்பாடுகளின் மூலம் போட்டிகளை சமாளிப்பீர்கள். இன்றைய நாள் வரவுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வருமானத்தை பெருக்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கோபத்தை குறைத்து கொண்டு முன்னேற்றத்திற்காக சிந்தனைகளை அதிகரிப்பது நல்லது. இணையம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் பொறுமையை கையாளுவது நல்லது. கலைத்துறையில் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதில் தேவையற்ற குழப்பம் அதிகரிக்கும். இன்றைய நாள் திறமைகள் வெளிப்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரம் நிமித்தமான ரகசியங்களில் கவனமாக இருப்பது நல்லது. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு கல்வி தொடர்பான செயல்பாடுகளில் தெளிவு கிடைக்கும். மனதில் வித்தியாசமான கற்பனைகள் உண்டாகும். எதிர்காலம் குறித்து சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குழந்தைகளின் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். இன்றைய நாள் சுபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். இணையம் சார்ந்த பணிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. உயர்கல்வி தொடர்பான தேடல்கள் அதிகரிக்கும். வர்த்தக துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். இன்றைய நாள் இன்று மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளின் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் கவனம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உணவு சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் சோர்வு உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் கனிவு வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மறைமுகமான சில தடைகளை அறிந்து கொள்வீர்கள். வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளில் லாபகரமான சூழல் உண்டாகும். தள்ளி போன சில காரியங்கள் திடீரென முடியும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத முடிவு கிடைக்கும். தாய்வழி உறவினர்களின் மூலம் அனுகூலம் உண்டாகும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளில் நுட்பமான சிந்தனைகளின் மூலம் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். உத்தியோக மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாலின மக்களால் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவால் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கடன் நிமித்தமான பிரச்சனைகள் குறையும். இன்றைய நாள் ஜெயம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிக்கு ஏற்ப பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்திருந்த உதவி கிடைக்கும். பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உயர் அதிகாரிகளிடம் எதிர்பார்த்திருந்த உதவி கிடைக்கும். இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.